රනිල් වික්‍රමසිංහ මහතා අගමැති කරන්න කියලා ඡන්ද 117ක් ලැබුණා. තමුන්වහන්සේලා ඒක දන්නවා. ඒකෙන් ඡන්ද 14ක් TNA ඡන්ද. TNA එකෙන් රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා අගමැති කරන්න කියලා ඡන්දය දුන්නට
ரணில் விக்ரமசிங்கவை பிரதமராக்குமாறு 117 வாக்குகள் கிடைத்தன.
මාවේ සේනාධිරාජා මන්ත්‍රීවරයා TNA එක වෙනුවෙන් විශේෂ ප්‍රකාශයක් පාර්ලිමේන්තුවේ
அதில் 14 வாக்குகள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடையது. எனினும் நாடாளுமன்றில் உரையாற்றிய மாவை சேனாதிராஜா ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக வாக்களித்தாலும் அரசாங்கத்தில் இணைந்து கொள்ளாமல் தொடர்ந்தும் எதிர்க்கட்சியிலேயே இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
TNA එක රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාට අගමැති වෙන්න ඡන්දය දුන්නට ඒගොල්ලෝ ආණ්ඩුවට එක් වෙන්නේ නැති බවත් දිගටම විපක්ෂයේ ඉන්න බවත් එතුමා ප්‍රකාශ කළා.
இங்கு என்ன நடக்கிறது? 103 உறுப்பினர்களை மாத்திரம் கொண்டுள்ள பெரும்பான்மை இல்லாத ஐக்கிய தேசிய கட்சி கூட்டமைப்பினால் பணைய கைதியாக பிடிக்கப்பட்டுள்ளது.
එතකොට මෙතන වෙලා තියෙන්නේ මොකද්ද?
கூட்டமைப்பு கூறுவதற்கு அமைய நாட்டை நிர்வகிக்கவில்லை என்றால் ஐக்கிய தேசிய கட்சிக்கு நாடாளுமன்றில் பெரும்பான்மை இல்லாமல் போகலாம்.
මන්ත්‍රීවරුන් 103ක් ඉන්න UNP සුළුතරය TNA එක විසින් ප්‍රාණ ඇපයට අරගෙන තියෙන එකයි.
இப்பொழுது ரிமோட் கூட்டமைப்பின் கைகளுக்கு சென்றுள்ளது. நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்னரே ரணில் விக்ரமசிங்க புதிய அரசியலமைப்பினை கொண்டு வருவது குறித்து நாடாளுமன்றில் உரையாற்றுகிறார்.
TNA එක කියන විදිහට රට පාලනය කළේ නැතිනම් ඕනම මොහොතක UNP සුළුතරයට පාර්ලිමේන්තුවේ බහුතරයක් නැති වෙන්න පුළුවන්.
இந்த புதிய அரசியலமைப்பினை முன்னிலைப்படுத்தி ஊடகங்களில் செய்திகளும் வெளியாகிவிட்டன. அந்த அரசியலமைப்பில் இந்த நாட்டினை சமஷ்டி முறையிலான ஆட்சி அதிகாரம் கொண்ட 9 பிராந்தியங்களாக பிரிக்கவே முயற்சி செய்யப்பட்டுள்ளது.
සුළුතරය TNA එක අතට තමයි රිමෝට් එක ගිහිලා තියෙන්නේ. නඩු තීන්දුව එන්නත් කලින් රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා දෙසැම්බර් 12 වෙනිදා අලුත් ව්‍යවස්ථාවක් ගෙන එන එක ගැන පාර්ලිමේන්තුවේ කතා කළා. මේ අලුත් ව්‍යවස්ථා කෙටුම්පත සකස් කරලා මාධ්‍යයේ පළ වෙලත් ඉවරයි. ඒ ව්‍යවස්ථාවෙන් මේ රට අර්ධ ස්වාධීන ෆෙඩරල් ප්‍රාන්ත රාජ්‍ය 9කට කඩන්නයි සූදානම් කරලා තියෙන්නේ.